வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டுங்க. உங்களுக்கு இந்த பூமி பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது அடி வருங்க. இதான் ரோடு பேஸுங்க. உங்களுக்கு இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டரில் புக்குளங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை கிலோமீட்டர் வருங்க இந்த பூமிக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் இருக்குல்லங்க, வாய்க்காலை ஒட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கட்டோட பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது அடி வருங்க. இதுதான் பூமிங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா கிழமேக்கு இல்லைங்க. உங்களுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. சுற்றியுமே தென்னந்தோப்புக்கிற ஏரியாங்க இது. இந்த பூமிக்கு மேவாரமாக இருக்கிற தோப்புங்க இது. உங்களுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த ஐம்பது சென்ட்டுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது அடி வருங்க. இதான் தார் ரோடு பேஸுங்க. நம்ம பூமியை ஒட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அப்படியே வாய்க்கால்லேருந்து அப்படியே பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. உடுமலைப்பேட்டை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழமேக்கு நீலைங்க. அந்த பைப்பு போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த பைப் போட்டிருக்குலேருந்து நேராக வடக்கு வந்துருங்க பூமிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க இந்த பூமிங்க. இந்த பூமியில் வந்து கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வந்துருங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டர் வரணுங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை கிலோமீட்டருங்க. செஞ்சேரி டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு கட்டோட பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது அடி வருங்க. இதை வாய்க்காலுங்க, பிஏபி வாய்க்காலுங்க. சுற்றியுமே இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்கிற ஏரியாங்க. நல்லா தண்ணியாகுங்க இந்த ஏரியாலிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பது சென்ட் சேர்த்து உங்களுக்கு முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க.
உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு ஏழு புள்ளி எட்டு கிலோமீட்டர் வரணுங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை கிலோமீட்டர் வரணுங்க. மொத்த ஏரியா வந்து ஐம்பது சென்ட்டுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.